வணக்கம் Tamil Rotate நண்பர்களே, நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இணைச்சொற்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மணமக்கள் சீரும் டேஸுமாக வாழ்ந்தனர். இகழ்ச்சி, சிறப்பு, குற்றம், வெறுப்பு. சரியான இணைச்சொல் சிறப்பு. மணமக்கள் சீரும் சிறப்புமாக வாழ்ந்தனர். அவசரத்தில் அரக்க டேஸ் சாப்பிட்டான். பறக்க, அமைதி, அமர, மெதுவா. சரியான இணைச்சொல் பறக்க. அவசரத்தில் அறக்க பறக்க சாப்பிட்டான். பாதைகள் கரடு டேஸ் காணப்பட்டன. சகதியாக, புழுதியாக, நீராக, முரடாக. சரியான இணைச்சொல் முரடாக. பாதைகள் கரடு முரடாக காணப்பட்டன. வீரர்கள் ஆடாமல் டேஸ் நின்றனர். திரும்பாமல், பேசாமல், அசையாமல், உட்காராமல். சரியான இணைச்சொல் அசையாமல். வீரர்கள் ஆடாமல் அசையாமல் நின்றனர். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் பதிலை கமெண்ட் பண்ணுங்கள். வீதியில் அங்கும் டேஸ் பார்த்து நடக்க வேண்டும். தங்கும், இங்கும், பேசி, கேட்கும். சரியான இணைச்சொல் இங்கும். வீதியில் அங்கும் இங்கும் பார்த்து கடக்க வேண்டும். அவர் முட்டி டேஸ் வெற்றி பெற்றார். மோதி, தடுத்து, பாதி, மகிழ்ந்து. சரியான இணைச்சொல் மோதி. அவர் முட்டி மோதி வெற்றி பெற்றார்.
தென்னை உயரம் ஏற டேஸ் 20 அடி. விடிய, முடிய, குறைய, நிறைய. சரியான இணைச்சொல் குறைய. தென்னை உயரம் ஏறக்குறைய 20 அடி. சிங்கம் காடு டேஸ் எல்லாம் இரை தேடியது. மேடு, பள்ளம், மரம், வனம். சரியான இணைச்சொல் மேடு. சிங்கம் காடு மேடு எல்லாம் இரை தேடியது. முத்துக்கள் சிந்தி டேஸ் கீழே விழுந்தன. குவியலாக, திரட்டு, சிதறி, ஒன்றி. சரியான இணைச்சொல் சிதறி. முத்துக்கள் சிந்தி சிதறி கீழே விழுந்தன. கூட்டத்தினால் சந்தை அமளி டேஸாக காணப்பட்டது. அமைதி, கம்பளி, வெறிச்சோடி, துமுளி. சரியான இணைச்சொல் துமுளி. கூட்டத்தினால் சந்தை அமளி துமளியாக காணப்பட்டது. சேயை கண்ட தாய் அகமும் டேஸ் மலர்ந்தாள். உள்ளம், முகமும், நிம்மதி, சோர்வு. சரியான இணைச்சொல் முகமும். சேயை கண்ட தாய் அகமும் முகமும் மலர்ந்தாள். நீரின்றி மரங்கள் வாடி டேஸ் நின்றன. தளைவு, துளிர், வதங்கி, செழுமை. சரியான இணைச்சொல் வதங்கி. நீரின்றி மரங்கள் வாடி வதங்கி நின்றன. மான்குட்டி திக்கு டேஸ் தெரியாமல் நின்றது. திசை,
பாதை, வழி, அச்சம்.
சரியான இணைச்சொல் திசை. மான்குட்டி திக்கு திசை தெரியாமல் நின்றது. இறைவன் ஆதி டேஸ் அனைத்தும் அறிந்தவன். கேள்வி, பதில், அந்தம், பந்தம். சரியான இணைச்சொல் அந்தம். இறைவன் ஆதி அந்தம் அனைத்தும் அறிந்தவன். நன்றாக படித்து பட்டம் டேஸ் பெற்றான். பதற்றம், பதில், குறைவு, பதவி. சரியான இணைச்சொல் பதவி. நன்றாக படித்து பட்டம் பதவி பெற்றான். பெரியவர் சிறுவனை ஏற டேஸ் பார்த்தார். மேலே, பக்கத்தில், இறங்க, தூரத்தில். சரியான இணைச்சொல் இறங்க. பெரியவர் சிறுவனை ஏற இறங்க பார்த்தார். மாணவி கண்ணும் டேஸுமாக படித்தாள். கருத்தும்,
வெறுப்பு, இனிப்பு, சோர்வு.
சரியான இணைச்சொல் கருத்தும். மாணவி கண்ணும் கருத்துமாக படித்தாள்.
திருடன் கையும் டேசுமாக பிடிபட்டான்.
ஈதல், களவு, நேர்மை, வேலை. சரியான இணைச்சொல் களவு. திருடன் கையும் களவுமாக
பிடிபட்டான்.
விவசாயி அல்லும் டேஸ் உழைத்தார். இரவு, சலிப்பும், பகலும், களைப்பும். சரியான இணைச்சொல் பகலும். விவசாயி அல்லும் பகலும் உழைத்தார்.
அவர் வேலையில் குற்றம் டேஸ் முடியாது. அதிகம், மிகுதி, நிறை, குறை. சரியான இணைச்சொல் குறை. அவர் வேலையில் குற்றம் குறை காண முடியாது. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் பதிலை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.